யர்களுக்கு இனிய வணக்கம் துளாம் ராசிக்கார நயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகனை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க முருகா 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 போற்றி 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 முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் துழாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்க இருப்பாங்க உண்மையானவங்க நேர்மையானவங்க இந்த காலத்துல மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கறத நினைக்காம தன்னை சுத்தி எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடியவங்க தாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க மன தைரியத்துக்கு சொந்தக்காரங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி திறம்பட செஞ்சு முடியக்கூடியவங்களா நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க அழகான பேச்சால அனைவரையுமே கவர்ந்திருவாங்க எதிர்கள் கூட இவங்களுக்கு நண்பர் ஆயிருவாங்க இவங்களுடைய பேச்சாலையும் செயலாலையுமே அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்கதான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல யோசனைக்கு சொந்தக்காரங்க சிந்திச்சுச்சாங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க அழகா இருப்பாங்க தோற்றத்துல அழகுனா முக அழக சொல்லி மன அழகு வெள்ளை குணம் கொண்டவங்க கொண்டவங்க போல அன்பு உள்ளம் தெரியாதுங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க முயற்சி பண்ணா நம்மனால செய்ய முடியாத காரியம் அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே இல்ல அப்படிங்கறத மனதால நம்ப கூடியவங்களா நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க குடும்ப நலனுக்காக அரும்பாடு படுவாங்க குடும்பத்துக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுப்பாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம செயல்படுவாங்க வாழ்க்கை அப்படிங்கறதா ஒரு முறைதான் அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் குறிக்கோள் நோலி நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க குறிக்கோளை அடையறதுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க நட்புக்காக உயிரை எடுப்பாங்க அதே சமயம் உயிரை கூட கொடுப்பாங்க இவனுடைய இலக்கு லட்சியத்தை எல்லாம் பார்த்தா மத்தவங்க எல்லாம் வாய பொழக்கணும் கண்ணாமொழி வெளியில வந்துரும் அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையோட லட்சியம் இழப்புகள் எல்லாம் துலா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பலவிதமான சனி சனிப்பெயர்ச்சி எல்லாம் நடக்குது எத்தனை பயிற்சிகள் நடந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கு இணையாகாதுங்க நீங்க வேற சும்மா வீடியோ பதிவுக்கு ஏதோ ஒரு நாள் நல்லத சொல்லி விட்டு போயிருவீங்க ஆனா எந்த ஒரு நல்லதும் நடக்காது நாங்க தான் நடக்கும் எதிர்பார்த்து ஏமாந்து போகணும் எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு நீங்க கஷ்டப்படுவீங்க உங்க கஷ்டத்துக்கு இனி இடமே கிடையாதுங்க இனி நிம்மதிதான் நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி சிறப்பா நடக்க போகுது உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது உங்க ஆசைகள் அனைத்துமே திறம்பட நடக்க போகுதுங்க காரர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே தழகீழாக மாறப்போகிறது பிரச்சனை நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்காக வாழ போறீங்க அடுத்தவங்களுக்கு அர்ப்பணிக்க போறது கிடையாதுங்க நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப் போறீங்க உங்க குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்யப் போறீங்க உங்க ஆஸ்திகள் அனைத்தையுமே நிறைவேற்றப் போறீங்க தடைகள் அனைத்துமே போறீங்கடைய போறீங்க தடைகளை போறீங்க போறீங்க உங்களுடைய குடும்பத்துல அமைதி போகுது ராகு கேது பயிற்சிக்கு அற்புதமா மாறப் போகுதுங்க ராசிக்காரர்களே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்காவது பாதம் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கிரகணை பாத்தீங்கன்னா கேது பகவான் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறராருங்க ராகு பகவான் ரண ருண இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறராங்க ராசிக்கார அன்பு உள்ளங்களே உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் நட்சத்திர ரீதியாக ஏற்படக்கூடிய பலன்களையும் நம்ம பார்க்கலாங்க இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக குடும்பத்துல சுபண்ணிகள் நிகழ்ச்சிகள் நடக்க போகுது சுப செலவுகள் உண்டாக போகுதுங்க பல வகையிலும் முயன்று வருமானத்தை நீங்க ஈட்ட போறீங்க குடும்பத்தினாலுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மையை தரக்கூடியதா இருக்க போகுதுங்க சொந்தமாக வீடு வாகனங்கள் வாழ போறீங்க பொறுப்புகள் அதிகரிக்க போகிறது முயற்சிக்கேற்ற அளவுக்கு வெற்றி கிடைக்க போகிறது நீங்க உழைச்சாலும் இது வரைக்கும் வரைக்கும் உழைப்புக்கேற்ற வெற்றி அப்படிங்கறது எட்டா கனியாதாங்க இருந்திருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க உழைப்புக்கு ஏற்ற அளவுக்கு வருமானம் தேடி வரப்போகுது உடல் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நடிகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க வங்கி சொத்துக்களை எல்லாம் வாங்க போறீங்க வங்கியில நகனடலாம் வச்சிருந்தீங்கன்னு வச்சிருக்கீங்க வட்டிக்கு எல்லாம் வச்சிருந்தீங்கன்னு வச்சிருக்கேன் அதையெல்லாம் மீட்டெடுக்க போறீங்க உங்களுக்கான சொத்துக்கள் உங்களுக்கான உறவுகள் அனைத்துமே உங்களிடம் வந்து சேரப்போகுதுங்க நீங்க ஆசைப்பட்டபடி உங்க வாழ்க்கையில நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை நாளையும் தடுக்க முடியாது ஏன்னா இது கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கைங்க இந்த அற்புதமான வாழ்க்கையை நீ ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக வாழ கத்துக்குங்க உத்தியோகத்தில் இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும் இடமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு சாதகமானவுடன் கிடைக்க போகுதுங்க மேல் அதிகாரிகளிடம் இருந்து உங்களுக்கு இணக்கமான சொல்கள் கிடைக்க போகுது சக ஊழியர்கள் உங்ககிட்ட நட்பு பாராட்டி பழக போறாங்க வீண் விவாதங்களை தவிப்பது தொழிலுக்கு மிகவும் நல்லதுங்க கவனமா இருந்துக்கணும் குடும்பத்தை பொறுத்தவரை அமைதி போகுது ஆசைப்பட்ட வாழ்க்கைய நினைச்சபடி சந்தோஷமா வாழ போறீங்க தொழில நிம்மதி கிடைக்க போகுது உங்க உத்தியோகத்துல சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது சக ஊழியர்கள் உங்களை பிறந்த சகோதர சகோதரிகளாக பழக போறாங்க தொழில் அதிகார பொறுத்த வரைக்கும் உங்களை தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய பயிற்சியாக இந்த கேது பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி லாபம் இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க பங்கு சந்தையில முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும் நாலு பேர் கிட்ட கடன் வாங்கி வாங்கிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் குடுக்கற அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா வரப்போகுதுங்க நீங்க சொல்லபடி தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் இன்றி நடக்க போகுது திருமணம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காதுகுத்து எல்லாம் அடுக்க அடுக்கா நீங்கும் நிம்மதியாக உறக்கம் வரும் உடலில் இருந்த நோய்கள் எல்லாம் காணாம சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கைய வாழ போறீங்க சொல்ல போனா உங்களுக்கான வாழ்க்கைய உங்களுக்காக வாழ போறீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல பிறந்தா சிறப்பா வாழணும் அப்படின்னு சிறப்பா நீங்க வாழ போறீங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சிறப்பா இருக்க போகுதுங்க யாருமே உங்களுடைய வாழ்க்கைய வாழ்க்கையு நினைச்சாலும் யார் நாளையும் அழிக்க முடியாது உங்களுக்கான வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டமா இருக்க போகுது ஒவ்வொரு நாளும் பண்டிகை தினமா இருக்க போகுது சந்தோஷமான அழகான அற்புதமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க கலைத்துறையினரை துறையினரை எடுத்துக்கிட்டா துலாம் ராசியில் கைகூடி வரப்போகுது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க பாராட்டு புகழ் விருதுகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது பின்னணி இசையமைப்பாளர்கள் நாடகம் நடிபவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் தேடி வரப்போகுது வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நினைச்சபடி நடக்க போகுதுங்க மணிகளை பொறுத்தவரை கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் அரசு தேர்வு எழுதிட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நிச்சயமாக அரசு அப்படிங்கறது கிடைச்சே தீரும் அதை யாருனாலையும் தடுக்க முடியாது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான அரசியல் வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது அரசியல தொண்டர்கள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க உங்களுக்கான அரசியல் இடத்தை நீங்க உலகத்துல பதிக்க போறீங்க பெண்மணிகளை பொறுத்தவரை குடும்ப கலகலப்பு அதிகரிக்க போகுது இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுகிட்டு நட்பு பாராட்டி பழக போறாங்க குழந்தைகளோட ஆசைகளை நீங்க நிறைவேற்ற போறீங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போறீங்க முதலாவதாக சித்திரை மூன்று நான்காவது பாதம் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற போகுது எதிலுமே நீங்க பொறுமையை கையாள்றது உங்களுக்கு நன்மைய தருங்க பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும் இடமாற்றம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இடமாற்றத்தின் மூலம் சாதகமான பலன்கள் தாங்க கிடைக்கும் பாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும் அடுத்ததாக சுவாதி உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்கள் பொறுப்பையும் நிதானத்தையும் நீங்க கடைபிடிக்கணும் மிகவும் அவசியம் பொறுப்போட நிதானத்தோட இருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது உடல் நலத்திலிருந்து உபாதைகள் எல்லாம் காணாம போக போகுது புதிய நபர்களோட பழகும் போது எச்சரிக்கையாக இருக்கணுங்க நெருப்பு மின்சாரத்தோட கவனமாக வேலை செய்யணும் மின்சாரத்துல வேலை செய்யறவங்க நெருப்போட வேலை செய்யறவங்க எல்லாருமே கொஞ்சம் பார்த்து பத்திரமா வேலை செய்யணும் கவனமா இருக்கணுங்க உங்க வாழ்க்கை உங்க கையெழுதான் அப்படிங்கறதும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம் உங்களுக்கு ராகுகேது பயிற்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்தா இதுநாள் வரைக்கும் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்க போகிறது உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்க போகிறது அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளால் இருந்த தொல்லைகள் எல்லாம் காணாம போக போகுது ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்ல சொல்லணும் சரி ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் சரி பொறுப்போட பொறுமையோட கூட செயல்படுங்க நிச்சயமா அந்த செயல் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கறது கிடைச்சே தீரும் உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற உங்க குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க உங்களுடைய ஆசிகள் கனவுகள் நன்மைகள் அனைத்துமே இரட்டிப்பா நடக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்